உலகாளும் சண்முகா முருகா முருகா. உலகாளும் சண்முகா முருகா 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 முருகா. உனையன்றி ஓர் தெய்வம் யாரிங்கு அழகா? ஆனந்த வடிவே அழகா குமரா. அகமே நிறையும் அருளே இறைவா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.
காதி மோதி வாதாடும் நூல் கற்றிடுவோரும் காதி மோதி வாதாடும் நூல் கற்றிடுவோரும் காதி மோதி வாதாடும் நூல் கற்றிடுவோரும் காசு தேடி ஈயாமல் வாழப் பெறுவோரும் காசு தேடி ஈயாமல் வாழப் பெறுவோரும் மாது பாகர் வாழ்வே ஏனானே குருகாரும் மாது பாகர் வாழ்வே ஏனானே குருகாரும் மாது பாகர் வாழ்வே ஏனானே குருகாரும் மாறிலாத மாகால நூர்புகளை வாரே மாறிலாத மாகாள நூர்பு களைவாரே. நாதரூபமானாதராக துறைவோனே, நாதரூபமானாதராக துறைவோனே, நாதரூபமானாதராக துறைவோனே, நாகலோகமீரேழு பாரு குறியோனே, நாகலோகமீரேழு பாரு குறியோனே, தீதிலாத வேல் வீரசேவன் கொடியோனே, தீதிலாத வேல் வீரசேவன் கொடியோனே, தீதிலாத வேல் வீரசேவன் கொடியோனே, தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே, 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 தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. ஆ.
பாடல் எண் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது. காதி மோதி என துவங்கும் பொது திருப்புகழ். காதி மோதி வாதாடு நூல் கற்றிடுவோரும். காதி வெட்டுதல் போல் பேசியும் தாக்கியும் வாதம் செய்வதற்கு தர்க்கம் செய்வதற்கு உளதான நூல்களை கற்பவர்களும், காசு தேடி ஈயாமல் வாழப் பெறுவோரும், பொருளைத் தேடி ஒருவருக்கும் கொடாது வாழ்க்கை செலுத்துபவர்களும், மாதுபாகர் வாழ்வே எனா நெக்குருகாரும், பார்வதி பாகராம் சிவபெருமானது செல்வமே என்று உன்னை புகழ்ந்து உள்ளம் உருகாதவர்களும், மாறிலாத மா காலனூர் புக்கு அலைவாரி, மாறியிலாத நீங்குதல் இல்லாது அல்லது நீதி மாறுதல் இல்லாத பெரிய யமபுரியிலே புகுந்து அலைச்சல் உறுவார்கள். நாதரூப மா நாதராகத்து உறைவோனே, நாதரூப ஒலி உருவத்தவனே, மாநாதர் பெரிய பெருமான் அடிகளாகிய சிவபெருமானது ஆகத்து உள்ளத்தில் இருப்பவனே, அல்லது மா நாத ராகத்து சிறந்த ஒலிகளை எழுப்பும் ராகங்களிலே இசைப்பண்களிலே பொலிந்து விளங்குபவனே.
நாகலோகம் ஈரேழு பாருக்கு உரியோனே, ஸ்வர்கலோகம் ஆகிய பதினாலு உலகங்களுக்கும் உரிமைக்காரனாக தலைவனாக நிற்பவனே. தீதிலாத வேல் வீர சேவர் கொடியோனே, தீமையே செய்யாத வேல் ஏந்தும் வீரனே, சேவலம் கொடி உடையவனே, தேவதேவ தேவதேவனே, தேவாதி தேவ பெருமாளே, தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பெருமாளாய் விளங்குபவனே. இவர் இவர் காலனூர் புக்கு அலைவார்கள்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.